பூத்திருக்கு மாமா பொண்ணு சமைஞ்சிருக்கு.
Hi and hello மக்களே, welcome to Jayasri vibes. This is Jayasri. And இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊர் திருவிழாவோட பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து நம்ம திருவிழா பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத விட ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம இந்த ஊர் மக்கள் எல்லாமே அட் அ டயத்தில் ஒரே இடத்துல மீட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு தருணம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம வந்து எங்கள் ஊர் மாரியம்மன் கோவிலுக்கு வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா தேர் நின்றுட்டுருக்கு. இன்றைக்கி வந்து மஞ்சள் நீர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் வந்துட்டு அந்த மஞ்சள் நீர், கலர் பொடி இதெல்லாம் பூசி விளையாடுவாங்க. அண்ட் அம்மன் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக மங்களகரமாக வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு ரோஸ் கலரில் வந்து சாரீ வியர் பண்ணியிருந்தாங்க அம்மன். அண்ட் எங்கள் வீட்டில் வந்து மாவிளக்கு வந்து என்னோட ரகம், இது என்னோட ஸ்பெஷல். எனக்கு என்ன தெரிஞ்சதோ அதை தான் நான் வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். அண்ட் பூ, பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் ஒரு தாம்பாளத்துலையும், நம்ம வந்து மாவிளக்கு ஒரு தாம்பாளத்துலையும் கொண்டுட்டு வந்தாச்சு. ஏன்னா எல்லாரும் மாவிளக்கு போடுறாங்க. ஸோ ஃப்ரைடே தான் வந்து எல்லாரும் போடுவாங்க. நாங்களும் ஃப்ரைடே தான் வந்துட்டு மாவிளக்கு போடுவோம். பாப்பாப்பட்டி கிராமம், எங்கள் ஊர் மாரியம்மன் கோவில் ஏன் இவ்வளோ ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை தேடுறவங்களுக்கு வந்து நம்ம வேலை தேடி வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிது. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் அப்படின்னே சொல்லலாம். எங்கள் அம்மா அண்ட் எங்கள் அண்ணாவோட மாமியார், எங்கள் மன்னி, எங்கள் சீதாலக்ஷ்மி, எங்கள் வெங்கட், எங்கள் ஸ்ரீசாந்த் எல்லாரும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து சேவிச்சிட்டு இருந்தாங்க. பட் நான் வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் கவர் பண்ணும் அப்படிங்கிற ஒரு சின்சியாரிட்டியில் இருந்தேன். உள்ளே பார்த்தீங்கன்னா அம்பாள் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீன் கலர், ஒரு பேரட் க்ரீனில் வந்து அரக்கு பார்டர் வச்சு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அந்த பூக்கள் மாலைகள்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. அண்ட் வெளிப்பிரகாரத்தில் தேரில் வைக்கக்கூடிய அம்பாள் பார்த்தீங்கன்னா இந்த அம்பாள் தான். ஸோ இந்த அம்பாள் பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் கலர் மாதிரியான ஒரு சாரியில் சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அண்ட் எங்கள் அம்மா அண்ணி எல்லாருமே வந்து பிரகாரத்திலே நிற்கிறாங்க. நான் தான் வீடியோ கவர் பண்ணுறதுக்கு அப்படியே வெளியில் வந்துட்டேன். எங்கள் ஊர் திருவிழா, எங்கள் ஊர் தெரு எவ்வளோ ஜம்முன்னு சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். அதாவது கலர்ஃபுல்லான புடவைகள், கலர் கலரான புடவையில, அப்புறம் வந்து மாலைகள்லாம் வந்து அவ்வளோ ஹைட்டாக வந்து தேரோட உச்சியில் பார்த்தீங்கன்னா கலசம் இருக்குது. அந்த கலசத்துலேருந்து அந்த மாலை பார்த்தீங்கன்னா அந்த தேரோட ஹைட் வரையிலும் கீழே வரையிலும் எட்ஜு வரையிலும் வந்து ஹைட் பண்ணி கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. அப்புறம் அந்த ஒயிட் கலரில் இருக்க டெக்கரேஷன்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. பாய்ஸ்லாம் வந்து ரெடி ஆகிட்டாங்க. அண்ட் ஊர் மக்கள்லாம் வந்து ரெடி ஆகிட்டாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10 o'clock ஆக போகுது. 10 o'clock வரையில என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் குட்டி பாப்பாவிலேருந்து இருக்கும்போது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மஞ்சள் நீருக்கு இப்போ தான் நம்ம வரோம். அதுவும் இல்லாமல் எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு வந்து சரியில்லை. பட் இருந்தாலும் நம்ம வீடியோ எடுக்கணும், விலாக் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டேன். என்னோடய ஃபேஸ் பார்த்தாவே கொஞ்சம் அப்படியே டல்லாக தெரியும். அண்ட் இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அண்ட் லவ் you all மக்களே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ நம்ம வந்து கண்டினியூ தான் பண்ண போகிறோம். எங்கள் ஸ்ரீசாந்த் பாய் அப்படின்னு சொன்னால் முடியவே முடியாது, இன்னும் கொஞ்சம் சுற்றணும்னு சொல்லியாச்சு. அண்ட் நம்மளோட ஒர்க் என்ன, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது தான். ஓகே சொல்லிட்டு நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் வாங்க வந்துட்டோம். இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, இந்த ஷாப்பில் நாங்கள் தான் லாஸ்ட்டாக வாங்குறோம் மக்களே. ஏன்னா எல்லா ஐஸ்கிரீம் கேட்குறதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இந்த அங்கிள் தான் வந்து எங்கள் ஊர் சந்தையில் சம்சா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக வந்து சேல் பண்ணுவார். அண்ட் ஃபேமிலி ஃப்ரெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸ்ரீசாந்த், அப்புறம் எங்கள் மன்னி, எங்கள் பாப்பா, எங்கள் வெங்கட்ராமன் எல்லாருமே வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டாங்க. அண்ட் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அவங்க வாங்கின ஐஸ்கிரீம்லாம் குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டேஸ்ட் பார்த்துட்டு அடுத்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் தேர்கிட்ட போயிட்டேன். அங்கே எடுத்துட்டேன், புதுசு புதுசாக பண்ணுறாங்க, அதனால பார்க்கலாம்.
கந்துக்குட்டி கந்துக்குட்டி கொடுத்தவங்க. இங்க வரலாம் உடனே. பழம் அப்படியே லோனாவை அவங்க உடனே அடையாளம் தராங்க. கொஞ்சம் வாங்க சாமி, வாங்க. வா, பள்ளிப்பா, வாங்கப்பா. அப்படியே முன்னாடி வா. பழனி பையன் அடையாளம் கொடுத்துறாங்க. குட்டி கொடுத்தவங்களுக்கு அப்புறம் குட்டி யாருப்பா? 1700 யாருப்பா? ஏய் யாரு? ஏய் பிரகாசம் 1700. 1700 பிரகாஷ். எப்பா ரேட்டு 1000 ரூபா. நல்லா குட்டியை பாத்துங்க.
விடிய விடிய செம சூப்பராக திருவிழா நடக்கும். அந்த அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா கும்மி அடிக்கிறது, கோலாட்டம் ஆடுறதுன்னு செம வைபாக இருந்தது. லேடிஸ் கும்மி அடித்து பார்த்துருப்போம், ஏன் நானே கும்மி அடிச்சிருக்கேங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பாய் பார்த்தீங்கன்னா கும்மி அடிக்கிறாரு. அதுவும் சூப்பராக பாட்டு பாடிக்கிட்டே கும்மி அடிக்கிறாரு. ஒரு குரூப்பே பார்த்தீங்கன்னா அவர் தான் லீட் பண்ணுறாரு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாங் பாடுறாங்கன்னு.
மாமன் தாண்டி உனக்கு மல்லிகை பூத்திருக்கு, மாமன் பொண்ணு சமைஞ்சிருக்கு.
நல்ல தம்பி,
அடிக்க வரல உங்களுக்கு யாருக்குமே. அப்புறம்
மகன் நல்ல தம்பி. சாமிய தேர்ல வைக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. நம்ம மோளக்காரங்க தேர்கிட்ட வாங்க. மோளம் அடிக்கிறவங்க தேர்கிட்ட வாங்க.
ஒய்யாரமா போடுங்கிறா, ஒய்யாரமா போயிட்டு வந்தா ஒத்த மாப்பிள்ளை வேணுங்கிறா, ஒய்யாரமா போயிட்டு வந்தா ஒத்த மாப்பிள்ளை வேணுங்கிறா, கருப்பு சேலை வேணுங்கிற புள்ள கரூருக்கு தான் போனுங்கிறா.
எங்கள் ஊர் மக்கள்லாம் கும்மி ஆட்டம் கோலாட்டம்னு இந்த திருவிழாவை செம்ம வைபாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் நைட் டைம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 11:30 அந்த ரேஞ்சுக்கு ஆயிடுச்சு. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள்லாம் கோவிலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மஞ்சள் நீர் வெடியெல்லாம் வைக்க ஆரம்பிச்சாச்சு, வான வேடிக்கைலாம் விட ஆரம்பிச்சாச்சு. ஹே இங்கே பாரு, இது தாண்டா எங்கள் ஊர். மறைச்சா நாங்கள் மறப்போம், சிரிச்சா நாங்கள் சிரிப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் அவ்வளோ ஒரு ஒத்துமையாக எல்லோரும் தேருக்கு முன்னாடி வந்துட்டாங்க. க்ரௌடு வந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் பாய்ஸ்லாம் வந்து காமனாக அவங்களோட நேம் வந்து பிரிண்ட் பண்ண மாதிரி டிஷர்ட்ஸ், கலர் கலரான டிஷர்ட்ஸ்லாம் வந்து வியர் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டி பசங்களாகவும் வந்து வியர் பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. பாப்பாப்பட்டி செல்வமாரியம்மன் கோவில் தேர் திருவிழா ரொம்ப கோலாகலமாக ரொம்ப சூப்பராக நடந்துட்டு இருந்தது. இந்த புடவையை கட்டி பொம்பளை வேஷம் போடுறது ரொம்ப கஷ்டம் மக்களே. ஆமாங்க, நம்ம வந்து லெகின் டாப் வியர் பண்ணுறோமா, வெஸ்டர்ன் வியர் பண்ணுறோமா, அதான் ரொம்ப ஈஸி. இந்த புடவையெல்லாம் கட்டிட்டு வந்தால் பத்மா நீயா இது ஆளே மாறிட்டியே அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, ஒரே ஃபன் ஆயிடுச்சு. அண்ட் ஓவரால் வந்து எங்கள் கோவில் ஃப்ரண்ட்டில் அப்படி கம்பீரமாக தேர் நின்றுட்டு இருந்தது. ஒரு சல்யூட்டை போட்டுட்டு ஓகே, டைம் ஆயிடுச்சு, நம்ம இனிமேல் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு நாங்கள் மூவ் ஆகிட்டோம். ஒரு வழியாக ஊர் மக்கள்லாம் பார்த்தாச்சு. நிறைய பேர் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு என்னை பார்த்தாங்க. எப்படி இருக்க பத்மா அப்படின்னு நல்லா விசாரிச்சாங்க. அனைவருக்கும் நன்றி, மிக்க மகிழ்ச்சி. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, என்னோட குட்டி வயசில் குட்டி பாப்பாவாக இருக்கும்போது எங்கள் ஊர் திருவிழாவில் நான் ஸ்டேஜில் வந்து டான்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. இப்போலாம் நம்ம ரிமெம்பர் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் அந்த குழந்தை பருவங்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து மறக்க முடியாத ஒரு தருணம். அதுவும் நான் வந்து பாப்பாப்பட்டியில் தான் வந்து என்னோட குழந்தை பருவத்திலேருந்து கல்யாணம் ஆகிற வரையில் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப ஒரு அழகான ஊர், ஒரு ஒத்துமையான ஊர். பாசம் வச்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயப்பிள்ளைங்க உசுரை கூட கொடுத்து நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அண்ட் கடைவீதிலாம் வந்து களை கட்டுச்சு. 1 வீக்காக எங்கள் ஊர் மக்களும் சரி, சுற்றி இருக்கக்கூடிய வில்லேஜில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, தேர் திருவிழா வந்து அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி மகிழ்ச்சியாக வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. Thank you so much. And நாங்கள் வந்து டாடா பாபாய் சொல்லிவிட்டு கோவிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஏன்னா 12 o'clock மேலே ஆயிடுச்சு. யார் யாது நடு ரோட்டில் ஃபுல் திருவிழா வைப் அப்படின்னே சொல்லலாம். ஹாய் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோ சூப்பராக இருந்திருக்கும். அண்ட் இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Tata bye bye. One second, one second, ஒரு குட்டி தேவதை எட்டி பார்க்க போகிறாங்க. ஹாய்டா குட்டிமா, டாட்டா சொல்லு, பை பை சொல்லு அப்படின்னு.